இந்த அம்மாவுக்கு தானே விழா கொண்டாடுறீங்க. அப்ப இந்த அம்மாவுக்கு நீங்க ஏதாவது செய்யணும்ல, என்ன செஞ்சீங்க? நீங்க செஞ்சதை மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னா செய்ய போறதையாவது சொல்லுங்க. இந்த அம்மாவுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்க? எதை கொடுக்க போறீங்க? என்ன கொடுத்துருக்கிறீங்க? என்ன கொடுக்கணும்? இந்த கேள்வி கேளுங்க. இந்த தாய்க்காக நீங்க எதை கொடுக்க போறீங்க இன்னைக்கு? இந்த மாதா என்ன கேட்குறாங்க உங்ககிட்ட இருந்து? என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதா இந்த மாந்தையை கேட்டாங்களா? இந்த மாதா நீங்க மேல வச்சிருக்கிறீங்களே ஒரு கிரீடம், அதை கேட்டாங்களா உங்ககிட்ட? நீங்க இந்த மாதாவுக்கு ஒரு தேர் கொண்டு போவீங்களே, சப்பரம் கொண்டு போவீங்களே, அதை இந்த மாதா உங்ககிட்ட கேட்டாங்களா? கேட்கல. நாம பல நேரங்கள்ல இந்த மாதா கேட்காத எல்லாத்தையும் கொடுக்கிறோம். ஆனா மாதா கேட்கறத, மாதாவுக்கு என்ன விருப்பம்? அதனால நீ தலைப்பு கொடுத்துக்கிறாங்க. இந்த அம்மா தம் மகனை பலியாக்குனாங்களாம். எதுக்காக பலியாக்குனாங்க? நீங்களும் நானும் எங்க போகணுங்கிறதுக்காக, விண்ணகத்துக்கு போகணுங்கிறதுக்காக. உங்களுக்கும் எனக்கும் விண்ணகத்தினுடைய கதவு திறக்கணுங்கிறதுக்காக இந்த அம்மா தம் மகனை பலியாக்குனாங்கன்னா இந்த அம்மா உங்ககிட்ட ஏன்ட்ட என்ன கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மாதா காட்சி கொடுத்த இடத்துல எல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அம்மா காட்சி கொடுத்த இடத்துல எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில, வரலாற்றின் அடிப்படையில எழுதப்பட்ட விஷயம் ரெண்டே ரெண்டு தான். என்னதெல்லாம் நினைக்கிறீங்க? சூப்பர், குட், வச்சுக்காங்க. தம்பி அழகான ஒரு வார்த்தை சொல்றாரு, பரிசுத்தம். இல்லை, அவங்க பிராக்டிக்கலா நான் சொல்றேன், அவங்க காட்சி கொடுத்த இடத்துல எல்லாம் ரெண்டே ரெண்டு தான் கேட்டுக்கிறாங்க. என்னதெல்லாம்? இல்லை இல்லை, ப்ளீஸ், ஏன்னா இன்னைக்கு நீங்க இதை உள்வாங்கணும். யாராவது இன்னைக்கு வந்து கேட்டாங்கன்னா இனி இந்த தாயினுடைய பிள்ளைய நீங்க இதைத்தான் நீங்க செய்யணும். அவங்க கேட்டது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மனமாறு, இன்னொன்னு பாவிகளுக்காக ஜெபிங்க. இந்த ரெண்டையும் தான் அம்மா கேட்டாங்க, வேற எதையுமே கேட்கல. ஆனா நாம இந்த ரெண்டையுமே செய்யறது இல்லை. யாராவது நம்ம இந்த அம்மாவுக்காக நான் இத்தனை பாவிகளுக்காக நான் ஜெபிச்சிருக்கிறேன் ஃபாதர், ஜெபிச்சிருக்கிறோமா நாம? இல்லை. நான் இந்த அம்மாவுக்காக நான் மனமாறி இருக்கிறேன் ஃபாதர், ப்ளூ கலர் சேலை வேணா கட்டுவியே, ஆனா மனம் மாற மாட்டோம். இன்னைக்கு இந்த தாய் கேட்கிற விஷயம் இதுதான். ஏசுநாதர் அந்த கானாவூர் திருமணத்துல பாருங்களேன், அந்த அம்மா என்ன சொல்றாங்க? வேலைக்காரங்களை பார்த்து, நாமெல்லாம் வேலைக்காரங்க, அந்த அம்மா என்ன சொன்னாங்க? அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம், இயேசு உங்ககிட்ட என்ன சொல்றாரு? மனமாறுங்கள். அதுதான் இயேசு கேட்கிறார். பாவத்திலிருந்து வெளியே வா.
உன் அசனம், உன் ஆடு, உன் புகழ்ச்சி எனக்கு தேவையில்லை, நீ மனம் மாறு. அதுதான் அவருக்கு ஆசை. ஏன் அவர் தன்னுடைய உயிரை கொடுத்தாருன்னா அவருக்கு என்ன தெரியுமா ஆசை? இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் எங்க தான் வரணும்னு ஆசைப்படுறாரு? விண்ணகத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. மாதா என்ன ஆசைப்படுறாங்க? என் பிள்ளை எல்லாம் விண்ணகத்துக்கு தான் வரணும்னு மாதா ஆசைப்படுறாங்களே தவிர வேற எந்த ஆசையும் மாதாவுக்கு கிடையாது. அப்ப நீங்களும் நானும் விண்ணகத்துக்கு போகணும்னா ஒரே ஒரு வழிதான், என்ன செய்யணும்? மனம் மாறணும், பாவத்திலிருந்து வெளியே வரணும். சரி, நீங்க ஜெபமாலை சொல்றீங்களா? இந்த ஜெபமாலையில என்ன சொல்றீங்க? ரெண்டு பகுதி இருக்கு. ஒரு பகுதி பைபிள்ல உள்ள பகுதி. எந்த பகுதி? முதல் பகுதி, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும். இது எதுல உள்ளது? இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே பைபிள்ல இருக்கு. ரெண்டாவது போர்ஷன் இருக்கு பாருங்க, அது நீங்களும் நானும் ஜெபிக்கிற ஜெபம். அது பைபிள்ல கிடையாது. மாதாவை பார்த்து நீங்களும் நானும் ஜெபிக்கிற வார்த்தைகள் தான் ரெண்டாவது போர்ஷன். என்ன ஜெபிக்கிறீங்க ரெண்டாவது போர்ஷன்ல? அஜிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே. புரியுதா? இப்ப மாதாட்ட நம்ம என்ன மட்டும் தான் கேட்கணும். மாதாவே நான் பாவி, என்ன நீங்க என்ன செய்யுங்க, மாத்துங்க, நான் அந்த பாவத்துக்குள்ள இருந்துடக்கூடாது தாயே. இதுதான் மாதாவுக்கு தேவை, வேற எதுவும் தேவை கிடையாது. நீங்க நினைக்கலாம், அப்ப சப்பரம் வேண்டாமா, சீரியல் வேண்டாமா, மாதாவுக்கு பாட்டுலாம் வேண்டாமா? நல்ல சப்பரம் வச்சுக்காங்க, நல்ல பாட்டு பாடுங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா இவை எல்லாவற்றையும் விட இந்த பத்து நாள்ல முக்கியம் என்னது? மனமாற்றம், மன்னிப்பு. ஏன்னா இந்த மனமாற்றமும் மன்னிப்பு மட்டும்தான் யாருக்கு தேவை? இவருக்கு தேவை, அந்த அம்மாவுக்கு தேவை. இதை நீங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்க எதனாலும் சேர்த்துக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா நான் மனம் மாற மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், நல்ல பாவ சங்கீதனம் பண்ண மாட்டேன், என்னுடைய தவறுகளை நான் திருத்த மாட்டேன், ஆனா நான் தேர் இழுப்பேன், அது வேஸ்ட். நான் ரொம்ப தெளிவாக தான் பேசுறேன், என்னை மன்னிச்சுக்காங்க. நீங்க இதை செய்யாம நான் பாட்டு பாடுனேன், புகழ்ச்சி செய்யறேன், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், தப்பா எடுக்காதீங்க. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், நீங்க ஒண்ணு கிழிக்க வேண்டாம், ஒண்ணு கிழிக்க வேண்டாம். இது இவங்களுக்கு அவமானம், மாதாவுக்கு அவமானம். நான் மனமாற மாட்டேன், பாவத்திலிருந்து வெளியே வர மாட்டேன். ஆனா இதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த அம்மாவும் இந்த இயேசுவும் அதை ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு தயாரா இல்லை மக்களே. அதனால மனம் வருந்தி மன்னிப்பு கேளுங்க, ஏன்னா தயவு செஞ்சு.